வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் எம் ஆர் ராமச்சந்திரன். இன்றைக்கு நம்ம மிருகசீரிட நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இந்த மிருகசீரிட நட்சத்திரம் இரண்டு பாதம் ரிஷப ராசியிலும் ரெண்டு பாதம் மிதுன ராசியிலும் வரும். இது செவ்வாயோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு எந்த மரத்தை நட்டு நட்டால் பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். கருங்காலி மரம். கருங்காலி என்பது ஒரு அற்புதமான மரம். கருங்காலியில் இப்போ நிறைய விஷயங்கள் செய்யப்படுகிறது. இந்த கருங்காலி மரங்கள் நம்ம விவசாய நிலத்துலேயோ இல்லைன்னா பொது வழியிலையோ கோயில்களிலோ இல்லை ரோடு ஓரத்தில் கூட நடலாம். நட்டு வளர்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த கெடுபலன் வந்தாலும் அது சரியாகும். மரம் வளர வளர உங்கள் வாழ்க்கையும் வளரும். உங்களுடைய பொருளாதாரம் எல்லாமே முன்னேற்றம் அடையும். இந்த மரம் ஒரு அற்புதமான மரம். இதை நீங்கள் நட்டு வளர்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு நற்பலனை தரக்கூடியது. இந்த கருங்காலி மரத்தை நட்டு பயன்பெறுங்கள். அது ரிஷப ராசியிலையும் மிதுன ராசியிலையும் வரக்கூடியது ரெண்டும். மிதுன ராசியில் இருப்பவர்களும் ரெண்டு பாதம், ரிஷபத்துலேயும் ரெண்டு பாதம் இருக்குது. அதனால் ரெண்டு பேரும் நடலாம். மிதுன க நட்சத்திர மிதுன ராசிக்காரங்களும் ரிஷப ராசிக்காரங்களும் நட்டு பலனடையுங்கள். இறைவன் உங்களுக்கு அருள் செய்வாராக. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நாளைக்கு வேற ஒரு நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம்.